ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. உங்களுக்காக விலை கம்மியாக ஒரு செகண்ட் ஹேண்ட் வீட்டோட தாங்க நான் வந்திருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம நாகர்கோயில் NGO காலனிலேருந்து 100 மீட்டர் தொலைவிலேயே நம்ம வீடு அமைந்திருக்குன்னு பார்க்குறீங்கல்ல, இதுதாங்க நம்ம வீடு. பாருங்க, செகண்ட் ஹேண்ட் வீடு தான். உங்களுக்கு வந்து மொத்தம் 2 மாடிங்க. இந்த 2 மாடியுமே வந்து உங்களுக்கு விற்பனைக்கு தான் இருக்குது. பக்கத்துலேயே பாருங்க, உங்களுக்கு நிறைய வீடுகளுமே இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2.25 சென்டில் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்காங்கங்க. உங்களுக்கு ஸ்டெப்ஸ்லாம் வந்து வெளியில இருந்து போகிற மாதிரி தாங்க இருக்குது. ரேட்டு கம்மியாக யாராவது வீடு கேட்குறீங்க அப்படின்னா அவங்களுக்காக தாங்க இந்த வீடு. இதுக்கு நம்ம செல்லர் அறிவித்திருக்கக்கூடிய விலை 32 லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன்னா வாங்கி தரலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 வீடுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டல் தாங்க விட்டுருக்காங்க, வாடகைக்கு விட்டுருக்காங்க. ஒரு வீட்டுக்கு 4000 ரூபா வச்சு 2 வீட்டுக்கும் சேர்த்து மொத்தம் 8000 ரூபா வாடகையே வருதுங்க. பார்த்தீங்கன்னா கீழ் வீட்லேயும் சரி மேல் வீட்லேயும் சரி ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு டைனிங் ஹால் அண்ட் பார்த்தீங்கன்னா 2 டாய்லெட்டுமே வந்து ஒவ்வொரு கீழேயும் மேலேயும் உள்ள வீட்டில் இருக்குங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டியோட நிறைஞ்ச ஒரு வீடு தாங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு பிடிச்சிருந்தா மொபைல் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணி உங்கள் வீட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, அவங்களே உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு வந்து வீடு பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.